அரசியல்ல இப்படிமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒருத்தர் என்னன்னா தொபுக்குடின்னு தண்ணியில குதிச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் யாரு உங்களுக்கும் தெரிஞ்சவர், எனக்கும் தெரிஞ்சவர், பிரபலமானவர், தேசிய லெவல்ல தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறதும் பார்ப்போம். கூடவே ttv dhinakaran அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, EPS அவர்கள் அவரோட ஸ்டைல்லயே அந்த டேப் எடுத்து வீடியோ எடுத்து காட்டியிருக்காரு. அவரை பத்தி தெளிவா புட்டு புட்டு வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கூடவே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு அறிக்கைன்னா பாத்தீங்கன்னா, இப்போ சமீபத்த அறிக்கையில பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு. வடிவேல் சொல்லுவாங்களே, கவனித்தீரா அமைச்சரே அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட அறிக்கையில சமீப காலமா ஒரு மாற்றம் நடந்திருக்கு. நீங்க நோட் பண்ணீங்களா இல்லையா? நான் நோட் பண்ணேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். மறக்காம நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி வீடியோ வந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா கடைசியில லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா அது பல பேருக்கு சென்றன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, இப்போ என்ன மொதல் விஷயம் எடுத்து பேசுறது அப்படின்னா, தொகுடின்னு தண்ணியில குதிச்சாரு அப்படின்னா உங்களுக்கும் தெரிஞ்ச எனக்கும் தெரிஞ்ச அந்த அரசியல்வாதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள். அவர் தான் இப்போ சமீப காலமா உங்களுக்கே தெரியுமே, பீகார்ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. நவம்பர் 6ல இருந்து நடக்க போகுது, 2 கட்டமா நடக்க போகுது. அதுக்கான தேர்தல் இந்த உச்சக்கட்ட பரப்புரை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த பரப்புரை நடந்துகிட்டு இருக்குது. ஆளாளுக்கு அந்த பக்கம் பிஜேபியில இருந்து பல நேற்று தான் பேசணும், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசுனது. அடுத்தது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்படிமா அவரை பத்தி நமக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து திடீர்னு போவாரு, திடீர்னு இறங்கி நின்று அங்க ஓடி போய் அங்க என்னமோ பண்ணுவாரு. அது வந்து அட்ராக்ஷனா இருக்கும். இந்த விஷயம் இங்க பீகார்ல அங்க பெகுசராய் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மீன்பிடி தொழில் வந்து அங்க நடக்கும் போல. அங்க வந்து போயிருக்காரு. ஓட்டு சேகரிக்க போகும்போது அங்க திடீர்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது எல்லாரும் குதிக்கிற மாதிரி இவரும் ஜோப்புக்குன்னு குதிச்சாரு. குதிச்சோடனே எல்லாம் ஷாக்கா பாக்குறாங்க. பார்த்த உடனே அங்க குதிச்சது மட்டும் இல்ல, அங்க குதிச்சுட்டு என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு இவரும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசியல்ல என்னென்னமெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா. குதிச்சுட்டு மீன் பிடிக்கிறாரு. மீன் பிடிச்சு அவங்களுக்கு உதவுறாரு. அந்த மீன் பிடிக்கும் போதே அப்படியே இப்ப எப்படின்னா கிராமத்துல வந்து அந்த நாட்டு நட்டுக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அந்த நம்மளோட சோர்வு தெரியாம இருக்க பாட்டு பாடுற மாதிரி, அது மாதிரி கிராமத்துல பண்ற மாதிரி இவரும் மக்களோட மக்களா கலந்து இருக்கிறேன் அப்படிங்கறக்காகவோ என்னவோ தெரியல, அவர் திடீர்னு குதிச்சு அங்க மீனவர்களோட ஒன்றிணைந்து கூடவே வந்து மீனும் பிடிச்சிருக்காருன்னா பாத்தீங்கன்னா, மீன் பிடிச்சதோட அவங்களோட குறை நிறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நிறைகளை விட குறைகள் என்ன அப்படின்னு கேட்டறிஞ்சு வரும் நம்மளுடைய காங்கிரஸ் அரசாங்கம் அமைஞ்சா உண்மையிலுமே அங்க நம்மளோட தேர்தல் வந்து கொடுத்திருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கொடுத்திருக்க வாக்குறுதிகளை நிறைவேற்றும். அதே சமயத்துல அந்த மீனவ சம்பந்தப்பட்ட நம்ம இங்கெல்லாம் இருக்குது இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்களும் கச்சத்தீவு பிரச்சனை, அது மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அங்க என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை எல்லாத்தையும் நிறைவு செய்ய தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மீனவர்களும் கலந்துரையாடல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு.
சோ இதுல இருந்து நாம கத்துக்கிற பாடம் என்ன அப்படின்னா, ஒரு அரசியல்வாதி சாதாரண மனுஷன் தான், அவரும் நம்ம கூட வந்து டிராவல் பண்ணணும், பண்ணுனா மட்டும்தான் மக்களோட குறைகள் தீரும். அதுக்காக தான் அவர் வந்து குதிச்சாருன்னு நான் நம்புறேன். இது வந்து ஒரு பக்கம் வந்து காங்கிரஸுக்கு ஆப்போசிட் இருக்க பிஜேபி அல்லது மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவர் தரல விமர்சனம் வைக்கிறாங்க. பாத்தீங்களா, அவருக்கு மீன் பிடிக்கிற தவிர வேற என்னங்க தெரியும், அவர் இதையே பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தரப்புல அந்த காங்கிரஸ் கூட்டணிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்துங்க மக்களோட மக்களா இருக்கிற ஒரே தலைவர் எங்கள் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருந்து விமர்சனம் ஆதரவும் இப்படியும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து 2000 இந்த எலெக்ஷன்ல வந்து பீகார் தேர்தலில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது வந்து தெரிவிக்கும் மக்களோட யார் இருக்க போறாங்கன்னு. அடுத்த விஷயத்துக்கு நம்ம கண்டிப்பா போக வேண்டிய, ஏன் அப்படின்னா நம்மளுடைய தமிழக இது வரப்போகுது இல்லை, எலெக்ஷன் வரப்போகுது இல்லை 2026ல, அதுக்கான முன்னேற்பாடுகள் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ttv dhinakaran அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்ந்து புதிய அதிமுக உருவாக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பேசுறதுக்கு தகுந்தாற் போல ttv dhinakaran வந்து நிருபர்கள் அங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து அங்க நடக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க இருந்துகிட்டு கேள்வி கேட்கறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் புட்டு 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 வச்சுக்கிட்டே வராரு. அங்க இபிஎஸ் அவர்கள் வந்து இப்படி செங்கோட்டையன் அவர்களை நீக்கி விட்டார்களே, இதை பத்தி என்ன அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை எடுக்க வைக்கும் போது இவர் இருங்க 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 உங்களை மாதிரியே எனக்கும் அந்த ஆதங்கம் இருக்கதான் செய்யுது, ஆனா அது அவரோட ஸ்டைல்லயே நாம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேடு எடுத்து காட்டுறாங்க. நோட் பேட் அதை எடுத்து காட்டணும்னுமே அந்த வீடியோவில் வந்து தெளிவா அவங்களுக்கு தெரியுது. ஆர்கே நகர் தொகுதியில் வந்து ttv dhinakaran அவர்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பழனிசாமி அவர்கள் வந்து வாக்கு சேகரிக்கும் போது சொன்னாங்க, இவர் தான் வந்து நமக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவா தெரிவிச்சவர் தான் அவரு. ஆனா ஒரு ரெண்டே நாளுல என்ன கட்சி விட்டு நீக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து மேலிடத்துல இருந்து வருதுய்யா, மேலிடத்துல இருந்து வருது, அதுக்கு நாங்க என்ன பண்றது, அப்படி நாம ஒத்து போகல, மேலிடத்தை விட ஒத்து போகல அப்படின்னா அவங்க வந்து கட்சி சின்னத்தையும் முடக்கிடுவாங்க, நம்மளோட கவர்மெண்ட்டையும் ஏதோ பண்ணிடுவாங்க, என்ன அது யாரு மேலிடமோ யாரு என்ன அப்படிங்கிற விஷயத்த அவர் டீட்டெயிலாவே சொல்லல. ஆனா அவர் சொன்னது வந்து என்னை கட்சி விட்டு நீக்கிறதுக்கான காரணம் ஆளுநரிடம் மனு கொடுத்தது, இப்படி சில விஷயங்கள்லாம் அவர் டீட்டெயிலா சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனா ஒட்டுமொத்தமா அவர் சொல்ற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னையும் வந்து எனக்காக ஆதரவு கேட்ட அவரு ரெண்டே நாள்ல என்னை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அவரு, இவர் வந்து விஜய் பக்கம் சாயும் போது, இல்ல விஜய்க்கு வந்து ஆதரவா இருக்கும் போது, இல்ல விஜய் சில விஷயங்களை எடுத்து வச்சு அவரு பக்கம் சாய்க்கிறதுக்கு ஆனா அடுத்த எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி ஒரு வேளை விஜய் இவர் கூட சேர்ந்தால் எங்களை போலவே அவர் கழட்டி விடுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது, இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்ற ஜெயிக்கிற வரைக்கும் அவர் கூட இருப்பாருங்க. கடந்த காலம் சசிகலா அவர்கள் காலில் விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விடுறாரு. அப்புறம் கூடவே வந்து இப்படி விஜய் அவர்கள் வந்து கூட வந்து சரி ஜெயிக்கிற வரைக்கும் இருந்துட்டு ஜெயிக்கிற வரைக்கும் கழட்டி விட மாட்டாரு அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு சொல்லுது. அதுக்கு உதாரணமே எனக்கு வந்து ஆதரவு கொடுத்து ரெண்டே நாள்ல இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு நிச்சயமா தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி ஐயா சார்ந்தவர்களும் சரி, ttv dhinakaran அவர்கள் சார்ந்தும் சரி, OPS அவர்களும் செங்கோட்டையன் அவர்கள் இவர்கள் சார்ந்த உறுப்பினர்களும் அவங்களுடைய சார்ந்த ஆதரவாளர்களும் எடுத்து வைக்கிற கருத்துக்களா மட்டும்தான் பார்க்கணும் ஒழிய மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களை இது பார்க்கக்கூடாது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்த அதிமுக தான் இருந்தாங்க. ஆனா மக்கள் எல்லாருமே இந்த ஒன்றிணைந்த அதிமுக தான் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் இனிமேட்டுக்கு வந்து வரப்போற காலங்கள்ல வந்து இவங்க சொல்ற கருத்துக்களும் இல்ல முரண்பாடுகளும் இது வந்து எடுத்து வைக்கிறதும் ஒன்றிணைந்த அதிமுகவை வந்து 2020 கலங்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா, சசிகலா அம்மையார் வந்து இதை வந்து டேக்கர் பண்ணிட்டு ஃபர்தரா மூவ் பண்ணுவாரா என்னங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அரசியல்ல எல்லாமே சகஜம்தான். அடுத்தது நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஏன் அப்படின்னா என் கண்ணில் பட்டது இது வந்து மெயின் ஸ்ட்ரீம்லயோ இல்ல மற்ற யூடியூப்லயோ எனக்கு வந்து தோணல, பார்த்தலையோ எனக்கு ஒண்ணுமே தோணல, இல்ல நியூஸ் பேப்பர்லயோ எனக்கு தோணல. ஆனா எந்த பேப்பர்ல தோணுச்சோ இல்லையோ அவங்க கொடுக்குற அந்த லெட்டர் பேடு, தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் பேடில் பார்க்கும்போது எனக்கு அது மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு ஃபீல் ஆச்சா என்ன அப்படின்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்காரா சீக்கிரம் சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னையெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு அறிக்கை விடுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப விவசாயிகள் நலன் சார்ந்து விவசாயிகளுக்கு ஆப்போசிட்டா வந்து விவசாயிகளுக்கு ஆதரவா ஒரு அறிக்கை விடுறாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, thalapathy vijay அவர்களின் ஆணைக்கிணுங்க பொதுச் செயலாளர் வழிகாட்டுதலின்படி, புசி ஆனந்தர் வழிகாட்டுதலின்படி அப்படிதான் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்குமே. இப்போ பொதுச் செயலாளர் வந்து லைட்டா ஓரம் கட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு வந்து விஷயம் வந்து எனக்கு தோணுது பர்சனலா. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்ப சமீபத்தில் நடக்கிற விஷயங்களும் அவர் முன்ன மாதிரி ஆக்டிவா இருக்காரு, பட் இருந்தாலும் ஏதோ ஒண்ணு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது. அதுல நம்மளுடைய தளபதியோட அப்பாவோட இன்ஃபுளுன்ஸ் உள்ள வருதோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருது. ஏன் அப்படின்னா இப்போட அறிக்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில், நேரடி அப்படிங்கிற ஒரு கண்காணிப்பில் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இதுதான் எனக்கு தோணுச்சு. அவரோட பொதுச் செயலர் புசி ஆனந்தோட ஆக்டிவிட்டியோ இல்ல அவருடைய ஆக்ஷனோ குறைஞ்சிக்கிட்டே வருதோ, அவர் அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டே வராங்களோ அப்படிங்கிற வந்து எனக்கு தோணுது. அதெல்லாம் உட்கட்சி பூசலோ இல்ல உட்கட்சி விவகாரம், அதை நம்ம தலையிடக்கூடாது. ஆனா எனக்கு தோணுனது சொல்றேன். இதை வந்து எனக்கு ஒரு விதத்துல என்ன சந்தோஷம்னா, தளபதி விஜயோட நேரடி கட்டுப்பாட்டில் இந்த விசாரணை ஒரு அறிக்கை கொடுறாங்கன்னா கட்டுப்பாட்டில் நேரடி விஷயத்துல தலையிடுறாரு. இப்ப எல்லா விஷயத்தையுமே அவரோட அப்சர்வேஷன்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு கட்சி இருக்குன்னா அந்த தலைவரோட அப்சர்வேஷன்ல கண்டிப்பா இருக்கணும், இருந்தா மட்டும்தான். ஏன் இதுக்கு எம்ஜிஆரே உதாரணம். எம்ஜிஆரோட ஏதாவது ஒரு எம்எல்ஏவோ இல்லை யாராவது ஒரு தப்பு பண்ணும் போதோ அவர் நேரடியா அழைச்சி அவரை வந்து திட்டுறது, அதாவது வந்து வான் பண்றது, மக்கள் நலன் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு தலைவர் என்பவர் மற்றவரின் ஷேடோல இருக்கிறத விட அவரே நேரா பேசுறது, நேரா விவாதிக்கிறது, நேரா பிரச்சனைகளை களங்காணுங்கிறது மட்டும்தான் ஒரு அந்த கட்சியை வந்து மேலும் மேலும் வளர்க்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருந்துட்டு, இதுல வந்து இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது எனக்கு அதுல வந்து எஸ்ஏசி சந்திரசேகரன் அவர்கள் தளபதி விஜயோட அப்பா நேரடியா வந்தாரோ, அது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அதாவது ஒரு 6 பேர் வந்து எஸ்ஏசி அவர்களோட ஆதரவாளர்கள் 6 பேர் உள்ள வந்திருக்கிறாங்க. அவரோட அறிவுறுத்தலின் படி இங்க வந்து விஜய் அவர்களுக்கு சில விஷயங்கள் போய் சேருது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வ தகவல் அப்படிங்கிறது தெரியல. ஆனா இது எல்லாமே வந்து நம்ம ஒரு தகவல் அடிப்படையில் தான் நடக்குது. இது நடக்கலாம், நடக்காமையும் போயிருக்கலாம். ஆனா இந்த அறிக்கையின்படி பார்த்தோம்னா இப்படி எல்லாம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. எப்படியோ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவன் என்பவன் நேரடி விவாதத்தில் நேரடி களத்திலும் இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி மேல் மேலும் வளரும், மக்கள் அந்த கட்சியின் மீதும் அந்த தலைவன் மீதும் நம்பிக்கை வரும். அந்த விதத்துல தளபதி விஜய் அவர்கள் வந்து செய்வது எனக்கு நியாயமா தான் தோணுது. அந்த கட்சி மென்மேலும் வளரணும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம நீங்க இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு இந்த வீடியோ சென்றடையும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.